கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள ஏலிம் ஏஜி சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே இங்கே எலியாவின் ஒரு ஜெபத்தை நாம் இங்கே நாம் பார்க்கிறோம். அவன் போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று ஆண்டவரிடத்திலே பிரார்த்தனை பண்ணுகிறான். தான் சாக வேண்டும் என்று சொல்லி போதும் ஆண்டவரே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று அவன் சொல்லுகிறான். ஒரு யேசபேல் என்கிற ஒரு தேசத்து ராணி எலியாவை மிரட்டின பொழுது அந்த யேசபேலுக்கு பயந்து ஓடி போய் வனாந்தர மார்க்கமாய் போய் அங்கே சூறைச்செடியின் கீழே உட்கார்ந்து அவன் புலம்புகிறான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் சில பயத்தினால, சில கடன் பிரச்சனைகளினாலே, வியாதி என்கிற பயத்தினாலே, கடன் என்கிற பயத்தினாலே, மனிதர்கள் மிரட்டுகிறார்கள் என்ற பயத்தினாலே ஏதாவது நடுங்கி கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதீங்க. உங்களை உங்களுடைய நிலைமைகளை அறிந்திருக்கிற தேவன், உங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற தேவன் உங்களை நிச்சயமாக வாழ வைப்பார். இந்த இடத்துல எலியாவின் ஜெபத்தை அவர் கேட்கவில்லை. எல்லா ஜெபத்துக்கும் பதில் கொடுத்த தேவன் இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கவில்லை. ஒரு சமயம் ஒரு சகோதரன் என்ன செஞ்சான், வாழ்க்கையில விரக்தி அடைந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போகிறான். சாக வேண்டும் என்று ஒரு குப்பை தொட்டி அருகாமையிலே உட்கார்ந்து அந்த குப்பை தொட்டியே கவனித்து கொண்டிருக்கிறான். அந்த குப்பை தொட்டியில் என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது ஒருவர் வருகிறார். ஒரு வந்து அந்த குப்பை தொட்டியில் இருக்கிற பாட்டில்கள்லாம் எடுத்து கோணிப்பையில் போட்டுன்னு போகிறார். அடுத்த ஒருவர் வருகிறார். அந்த குப்பை தொட்டியில் இருக்கிற அட்டைப்பெட்டியெல்லாம் எடுத்துக்கொண்டு அவர் ஒரு கோணிப்பையில் போட்டுக்கிட்டு போகிறார். அடுத்த ஒரு ஒரு நபர் வருகிறார். அங்கே இருக்கிற பிளாஸ்டிக் கவர், பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாமே அதையெல்லாம் எடுத்து ஒரு கோணியில் போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கிறார். அடுத்து அங்கேருந்து ஒரு நாய்க்குட்டி வருகிறது. அந்த நாய்க்குட்டி அங்கே இருக்கிற இலையில இருக்கிற சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு திருப்தியாக போகுது. அடுத்தது அங்கேருந்து ஒரு பசுமாடு வருகிறது. அந்த பசுமாடு என்ன செய்யுதுன்னா அந்த இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு போகுது. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, ஒரு குப்பை தொட்டியில் இருந்து இவ்வளோ ஒரு ஜீவராசிகளை வாழ வைக்குதே ஒரு குப்பை தொட்டி, ஏன் நாம் வாழ வே வாழக்கூடாது, நாம் ஏன் வாழ்ந்து காட்டக்கூடாது என்கின்ற அந்த தற்கொலை எண்ணத்தை விட்டுட்டு அவன் திரும்பி போய்விடுகிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிதான் இவனுடைய ஜெபம் பரலோகத்துக்கு போகுது. தேவன் பரலோகத்திலிருந்து அப்பத்தையும் தண்ணீரையும் கொண்டுட்டு வருகிறார். தழலிலே சுடப்பட்ட அடை அது. அந்த தழலிலே சுடப்பட்ட அடையும் தண்ணீரையும் கொண்டு வந்து எலியாவை கொடுத்து தட்டி எழுப்பி, எலியாவே சாப்பிடு அப்படின்னு சொல்லுகிறார். அவர் சாப்பிட்டுட்டு என்ன செய்கிறாரு? படுத்துறாரு. திரும்பவும் தேவதூதன் தட்டி எழுப்பி, நீ இதை சாப்பிடு, நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லுகிறார். அவன் சாப்பிட்டு விட்டு ஒருவேளை போஜனத்தினாலே சாப்பிட்டு விட்டு அவன் நாற்பது நாள் இரவும் பகலும் நடந்து அங்கே தேவ பர்வதம் வரும் ஓரேப் என்னும் தேவ பர்வதம் வரைக்கும் போகிறான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் எலியாவை கொண்டு ஒரு பெரிய திட்டம் வைத்திருந்தார். அங்கே ஒரே பர்வதத்திலே அங்கே ஆண்டவர் எலியாவோடு பேசுகிறார். எலியாவோடு பேசுகிறார். எலியாவே, உன் ஸ்தானத்தில் எலிசாவை அபிஷேகம் பண்ணு, அதன் பிறகு ஆசகேலை அபிஷேகம் பண்ணு, அதன் பிறகு யெகூவை அபிஷேகம் பண்ணு, இப்படி அநேக ஊழியர்களை அபிஷேகம் பண்ணுவதற்காக உன்னை வைத்திருக்கிறேன், உன்னை கொண்டு ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி எலியாவை பலப்படுத்தி திடப்படுத்தின தேவன் இன்றைக்கும் உங்களை கொண்டு ஒரு பெரிய திட்டமும் பெரிய நோக்கமும் கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அவருடைய வேலை, வருமான, தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும், எல்லாரையும் பலப்படுத்தும், எல்லாரையும் தேற்றும். ஒரு குறைவில்லாமல் இதுவரைக்கும் நடத்தின கர்த்தர் இனியும் ஒவ்வொருவரையும் நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், வேலி எடுத்து பாதுகாத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.